தொடர் மழை காரணமாக சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பாதையில் பல இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டது. பாறைகள், கற்கள் சாலை நடுவே கொட்டி கிடக்கிறது. இதனால் இன்று முழுவதும் மலைப்பாதையில் வாகன போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. மண் சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் நெடுஞ்சாலைத்துறையினர் மூன்று பொக்லைன் இயந்திரம் துணையுடன் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மண் சரிவு ஏற்பட்ட மலைப்பாதையில் கலெக்டர் பிருந்தா தேவி நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். கலெக்டர் உத்தரவுப்படி இவ்வழித்தடத்தில் இரண்டு நாட்களுக்கு போக்குவரத்து தடை செய்யப்பட்டது. சாலை சீரமைப்பு பணிகளை நெடுஞ்சாலை ஊழியர்கள் விரைவில் முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளிடம் கலெக்டர் கேட்டுக் கொண்டார். அதைத் தொடர்ந்து நெடுஞ்சாலை மற்றும் மின் ஊழியர்கள் சீரமைப்பு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். சீரமைப்பு பணிகள் ஓரளவு நிறைவு பெற்றது. இதனால் பைக்குகள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் சென்று வர வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மழையால் டூரிஸ்டுகள் வருகையின்றி ஏற்காடு வெறிச்சோடியது.
யார் சார் இதெல்லாம் பண்ணுறது? நெடுஞ்சாலைத்துறையா இல்லை இவங்களா?
நெடுஞ்சாலை நெடுஞ்சாலை சார்.
சும்மா நின்றுட்டுக்கிறாங்களா? சரி வாங்க. இந்த அம்மாட்ட ஒரு பேட்டி போட்டால் தான் வேலையாகும். சார், அந்த இதுக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களா மேலே?
மேலே எடுத்துட்டாங்க சார்.
அந்த பண்ணி எடுக்கணும். அதான் கேட்டேன். சரி. என்ன இங்கதான் பண்றாங்க?
ஏங்க எந்த நம்ம கொஞ்சம்.
சார் வாங்க, சார் வாங்க.
வாங்க வாங்க.